வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன் பாட் ரெசிபியாக ரெண்டு பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பால் பொங்கல், இன்னொன்று சக்கரை பொங்கல், ரெண்டுமே ரொம்ப ஈஸியாக ஒரே குக்கரில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். பொடி பச்சரிசியாக எடுத்துக்கோங்க. பலகாரத்துக்கு போடுற பச்சரிசி வந்து பொங்கலுக்கு நல்லா இருக்காது. அது வந்து குழஞ்சும் வராது, வித விதையாக அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். இந்த நல்ல பொடி பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இதுதான் பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அதில் ஒரு அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், கூட சேர்க்குறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ஸ்டீம் விட்டு இப்போ ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். அது வெள்ளை பொங்கலுக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்கிறத சக்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். நான் வந்து சர்க்கரை கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இப்போ நல்லா கலந்துட்டேன். இப்போ வந்து ஏலக்காயும் சுக்கும் பொடி பண்ணதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சுத்தமான சர்க்கரைங்கிறதுனால நான் வந்து கொதிக்க விடலை. இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அருமையான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நெய் முந்திரி பருப்பு தாளிச்சதை சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் அது வந்து ஏன் கொதிக்க விடலைன்னா, நம்ம பால் சேர்த்துருக்கோம், அதனால கொதிக்க விட்டோம்னா திரண்டு போயிடும். அதனால தான் நான் வந்து கொதிக்க விடலை. பால் சேர்க்காம சர்க்கரை பொங்கல் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய்யில் முந்திரி திராட்சை தாளித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து வெள்ளை பொங்கலுக்கு கொஞ்சோண்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஒன் பாட் ரெசிபியாக ரெண்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பால் பொங்கலும் சக்கரை பொங்கலும் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில், அதுவும் குக்கரில் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நெய் வந்து உங்களோட விருப்பம்தான். ஒருவேளை இன்னும் உங்களுக்கு நல்லா தளதளன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா சர்க்கரை போடுறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ ஏதோ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பால் பொங்கலில் நெய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் தாளிச்சிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். அவ்வளோதான். ஸோ ரெண்டு விதமான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.